ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த வார்த்தையை தியானிக்கும்படி தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி சொல்கிறேன். அவருக்கு மகிமையை செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷனாய் இருப்பதற்குரிய அடையாளங்களிலே ஒன்று இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வார்த்தை யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 8வது வசனம். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். அப்படியானால் அவருடைய சீஷர்கள், இயேசுவின் சீஷர்களாயிருப்பவர்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பார்கள். மிகுந்த கனிகளை கொடுப்பார்கள். கனி கனி என்று சொன்னாலே என்ன என்று சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆவியின் கனியோ என்று சொல்லி கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆவியின் கனியோ என்று சொல்லி ஒரு பட்டியல் இங்கு 9 குணாதிசயங்களை குறித்து அங்கு எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட இந்த குணங்கள் நம் வாழ்விலே காணப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். இவ்விதமான குணங்கள் காணப்படும் போது அது ஆவியின் கனியாக கருதப்படுகிறது. அதை பார்த்து தேவன் மகிமைப்படுவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த 9 குணாதிசயங்களும் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே காணப்பட்டது. ஆகையினால்தான் அவரிடத்தில் காணப்பட்ட அந்த குணங்கள் நம் வாழ்விலும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். இவ்விதமாக இந்த மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் பிதா மகிமைப்படுவார், அவருக்கு நாம் சீஷராய் இருக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து மத்தேயிலே சொல்லும் பொழுது, நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க முடியாது என்று சொன்னார். அதே போல அந்த கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் என்று சொல்லி சொன்னார். கனி கொடுக்க வேண்டும், அதுவும் நல்ல கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஏனென்று சொன்னால் கசப்பான கனிகளை தரக்கூடிய நிலையில் இருக்கிறது, அல்லது புளிப்பான பழங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதை பார்க்கிறோம். அவ்விதமாக இல்லாதபடி நல்ல கனி கொடுக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். நல்ல கனி கொடுக்கிறவர்களாய் நாம் இருப்போமே ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார்? இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும்படிக்கு அந்த கொடிகளை சுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி யோவான் 15ஆம் அதிகாரத்திலே சொன்னதாக பார்க்கிறோம். ஆகவே இந்த கனி என்று சொல்லும் பொழுது ஆவியின் கனியை குறிக்கிறது. இந்த ஆவியின் கனி நம் வாழ்விலே காணப்பட வேண்டும். ஒரு இடத்துல ஒரு ஓமையை அவர் சொல்லும் பொழுது, ஒரு மனுஷன் தன்னுடைய திராட்சை தோட்டத்திலே ஒரு அத்திமரத்தை நட்டி வைத்திருந்தான். அந்த அத்திமரம் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது பராமரிக்கப்பட்டு அதெல்லாம் அதற்கு நீர் பாய்ச்சி எல்லா காரியங்களையும் செய்து வந்து குறிப்பிட்ட காலங்கள் கழித்த பிற்பாடு அந்த தோட்டக்காரன் வந்து அந்த அத்திமரத்திலே கனியை எதிர்பார்த்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே வந்து பார்த்த பொழுது இது கனி கொடுக்கவில்லையே, இந்த மரத்தை வெட்டி போடு என்று சொன்னதாய் பார்க்கிறோம். ஆனால் அந்த தோட்டக்காரன் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும், இதற்கு நான் இன்னும் அதை சுற்றி நன்கு கொத்தி எரு போட்டு தண்ணீர் பாய்ச்சுகிறேன், அடுத்த வருடம் பார்க்கலாம், அடுத்த வருடம் பார்க்கலாம், அது கனி கொடுத்தால் இருக்கட்டும், இல்லை என்றால் தரித்து போடலாம் என்று சொன்னதாக நாம் பார்க்கிறோம். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை சபையாகிய தோட்டத்திலே அவர் என்ன செய்திருக்கிறார்? மரங்கள் போல நட்டி வைத்திருக்கிறார். அந்த மரம் என்று சொல்லி ஒன்று இருந்தால் அதிலே கனியை எதிர்பார்ப்பது அந்த தோட்டத்தின் உரிமையாளருடைய நியாயமான எதிர்பார்ப்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் அப்படித்தான் எதிர்பார்க்கிறார். உங்களையும் என்னையும் தோட்டத்திலே அவர் வைத்திருக்கிறார். சபை என்கிற தோட்டத்திலே அவர் வைத்திருக்கிறார். இந்த ஆவியின் கனியை அவர் எதிர்பார்க்கிறார். இந்த ஆவியின் கனி நம்மிடத்திலே காணப்படுமே ஆனால் பிதாவாகிய தேவன் மகிமைப்படுவார். இயேசுவின் சீஷர்களாய் நாம் இருப்போம். உன்னத பாட்டின் புத்தகத்திலே அங்கே வாசிக்கும் பொழுது, என் நேசர் தம்முடைய தோட்டத்தின் அருமையான கனிகளை புசிப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கனிகளை பறித்து புசிப்பது போல ஆண்டவராகிய இயேசு அல்லது தேவன் அந்த கனிகளை பார்த்து அவர் மகிழ்ச்சி அடைகிறார், மகிமைப்படுவார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நமது வாழ்விலே இவ்விதமாய் சொல்லப்பட்ட இந்த ஆவியின் கனியை கொடுப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அதற்கான முயற்சிகளை நாம் எடுப்போம். தேவனை சார்ந்து கொள்ளுவோம். இயேசுவில் நிலைத்திருப்போம். கொடிகளாய் இருந்து செடியாய் இருக்கிற இயேசுவிலே நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் கனி கொடுக்க முடியும். ஆண்டவர் நம் வாழ்விலே மிகுந்த மிகுதியான கனிகளை கொடுப்பதற்கு அவர் சுத்தம் பண்ணுவார், இன்னும் அதை சீர்திருத்தம் செய்வார். கர்த்தர் அதிலே காரியங்களை பல சீர்திருத்த காரியங்களையெல்லாம் அவர் செய்து அதிக கனிகளை கொடுப்பதற்கு அவர் நமக்கு உதவி செய்வார். அதிலே குறிப்பாய் இதிலே ஆவியானவருடைய செயல்பாடு, ஆவியானவருடைய கிரியை அதிகமாய் காணப்படும் என்பதிலே எந்த சந்தேகமில்லை. ஆகவே நம்மை தேவனுடைய ஆவியானவருடைய ஆளுகைக்கும் கிரியைக்கும் நம்மை ஒப்பு கொடுப்போம். மிகுந்த கனிகளை கொடுத்து இயேசுவின் சீஷர்களாய் காணப்பட ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஜெபம் செய்வோம். நல்ல தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனத்துக்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே பிதா மகிமைப்படுகிறது மாத்திரமல்ல, நாங்கள் உமக்கு சீஷர்களாய் இருப்போம் என்று நீர் சொன்னீரே. அவ்விதமாய் நாங்கள் மிகுந்த கனிகளை கொடுத்து உமக்கு சீஷர்களாய் காணப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யும். வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.